ஹாய் வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஃபார்மிங்கில் ஷார்ட் செயின்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வேற லெவலில் புத்தம் புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இப்போ நம்ம ஷாப்க்கு வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலில் பொறுத்த வரையும் நம்ம ஷாப்க்கு வர புத்தம் புது கலெக்ஷன்ஸ் மட்டுமே நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மிங் செயினை பாருங்கள், நான் ரொம்ப க்ளோஸாகவே காட்டுறேன். இது பார்க்குறதுக்கு அப்படியே அச்சஸ்தெல்லாம் தங்கம் போலவே இருக்குங்க. இது ஃபினிஷிங் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இது தங்கமா எத்தனை பவுன் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இதோட லுக் வைஸ் இருக்கும். கொஞ்சம் கூட மஞ்சள் தன்மைங்கிறது இருக்கவே இருக்காது. இதுக்கு வாரண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வந்து கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இப்போ வந்திருக்குது. நல்ல ட்ரெண்ட்லி மாடலாக யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது. நல்ல க்யூட்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ யூத்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக அழகான டிசைன்ஸில் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணால் போதுமானது. நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப், தளவாய் தெரு, கிழக்கு கோபுரவாசல், மீனாட்சியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது. Tata bye bye.